இறையாட்சியின் தூதுகுரலாக உலகம் முழுதும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாதா தொலைக்காட்சியின் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். புனித யோசேப்பு கன்னி மரியாவின் கணவர் பெருவிழாவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த அருமையான நாள்ல நமது மாதா தொலைக்காட்சி EllamAzhagagaMaarum நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். EllamAzhagagaMaarum. எப்ப எல்லாமே அழகாக மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல கணவரும் மனைவியும் இணைந்து அந்த குடும்பத்தை அழகாக வழி நடத்தும் போதுதான் எல்லாமே அழகாக மாறும். அந்த சமூகம் முதல்ல அழகாக மாறும், அப்புறம் அந்த ஊர் அழகாக மாறும், அப்புறம் அந்த நாடே அழகாக மாறும், அப்புறம் எல்லாமே அழகாக மாறும். புனித யோசேப்பிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. அவர் நீதிமான், நேர்மையாளர், கீழ்ப்படிதல் உள்ளவர், இப்படி பல விஷயங்களை நம்ம சொல்லிட்டே போகலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ரொம்ப நெருக்கமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கன்னி மரியாவை இகழ்ச்சிக்கு உட்படுத்தாதவர். ரெண்டாவது, இறையாட்சியின் பயணத்தை, மீட்பின் பயணத்துல அவர் மரியாவையும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவையும் பாதுகாத்து கட்டி அரவணைத்து பல ஆண்டுகள் அவர்களோட துணை நின்று அவருடைய பயணத்துல துணையா நின்றிருக்கிறாரு. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தருணத்துல ஏன் இங்க பாத்தீங்கன்னா தெரியும் டிஃபரன்ஸ், ரெண்டு விதமா பிரிச்சிருக்கோம் கப்பிள்ஸை. பல ஆண்டுகள் கடந்து தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமா பல சவால்களை கடந்து சாதனை பாதையில பயணித்திருக்கக்கூடிய ஒரு சைடு கப்பிள்ஸ் இருக்கிறாங்க. இங்க ஒரு வருடம் கூட கடக்காத இளம் தம்பதியினர் நம்ம மத்தியில வந்து வந்திருக்கிறாங்க. இவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன, சந்தோஷங்கள் என்ன, அன்பை எப்படி பகிர்ந்திருக்கிறாங்க. சோ அதுல இருந்து நீங்க கத்துக்கக்கூடிய விஷயங்கள் நீங்களும் நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஒரு வருஷம் இருந்தாலும் சரி, ஒரு வருஷம் ஆகலனாலும் சரி, கொஞ்ச நாளா இருந்தாலும் சரி, நிறைய சவால்கள், சந்தோஷங்கள், அன்பை பகிர்மாறதா இருக்கட்டும், எல்லாமே இருந்திருக்கும். சோ அவர்களிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதை, இது ஏன் இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம் அப்படின்னா, அனுபவமும் இளமையும் ரொம்ப முக்கியம். இந்த குடும்பத்தோட கட்டமைப்புல முதல் இரண்டு மூன்று ஆண்டுகள் என்பது ரொம்பவே முக்கியமான தருணம். அதுதான் பல ஆண்டுகள் நல்லபடியா சக்சஸா வாழ்க்கையை ரன் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த நிகழ்ச்சியில ஒரு நல்ல அனுபவ பகிர்வா நீங்க ரெண்டு பேரும் கொடுப்பீங்க நான் நம்புறேன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ நிகழ்ச்சியில முத இளம் தம்பதியினர் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களிடமிருந்து ஆரம்பிப்போம். இளம் தம்பதியினரா நீங்க ஒரு முப்பது நாள் ஆச்சா?
ஆமா, முப்பது நாளா இருக்கும்.
கரெக்டா முப்பது நாள். இந்த முப்பது நாள்ல நீங்க லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் ஆகும்?
இல்ல, என்னோட மேரேஜ் லவ் மேரேஜ் தான்.
சூப்பர். எத்தனை வருஷம்?
ஏழு வருஷம் லவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணேன்.
ஓகே, அப்ப ஏழு வருஷமா அடி வாங்கிட்டு தான் இருந்திருக்கீங்க.
அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா?
அதெல்லாம் வெளியில சொல்ல முடியுமா? வீட்டுல வாங்குறதெல்லாம். ஓகே, நீங்க இவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் ஏதாவது இருக்குதா?
கண்டிப்பா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு அவங்ககிட்ட கேட்கறதுக்கு.
நிறைய கொஸ்டின் இருக்கு. முதல்ல கேளுங்க, என்ன கேள்வி? முதல் கேள்வி.
என்னோட முதல் கேள்வி என்னன்னா, அதாவது உங்களுக்கு திருமணம் ஆகிட்டு முதல் ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருந்து, நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க நீங்க?
ம்
ம்.
எங்களோட மேரேஜ் வந்து அரேஞ்சு மேரேஜ். இப்போ ஃபஸ்ட்டில் வந்து அப்பா அம்மா வந்து பார்த்த பொண்ணை தான் நான் கட்டிக்கினேன். அதே மாதிரி அவங்க அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளையை தான் எங்கள் ஒய்ஃபும் கட்டிக்கிட்டாங்க.
இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் பார்த்துட்டீங்களா? ஃபர்ஸ்ட்
எதை எதையும் பார்க்கல. முதல்ல பொண்ணு பார்க்கறதுக்கு தான் வீட்டு என்னை அழைச்சிட்டு போனாங்க, அவ்வளோதான்.
பார்க்கவே இல்லையா? வீட்டுக்கு பொண்ணு பார்க்க கூட்டு போனாங்க.
அதுதான் தெரியும்.
Okay okay ah okay okay sir. ம்
அப்புறம் அதோட வந்து அதோட கல்யாணத்துக்கு தான் நாங்கள் பார்த்தது எல்லாருமே.
ம் ஓகே, நம்ம பீட்டரோட கேள்வி, முதல் ஒரு ஆண்டு உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஃபஸ்ட் இயர் வந்து அவ்வளோ புரிதல் இருக்காது இல்லையா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம வந்து கல்யாணம் பண்ணும்போது வே வேறு ஃபேமிலிலேருந்து வரும்போது ரெண்டு ஃபேமிலி ஒன்றா வருது வந்து கொஞ்சம் நாள் எடுக்கும் தான்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
அது வந்து அந்த ஃபஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து நாளாக நாளாக அது ப பழக பழக பாலும் புளிக்கான மாதிரி நல்லா அருமையாக.
பழகிரும், பழக பழக பழகிடும். அப்படியே ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் அடிபட்டு மிதிப்பட்டு அப்புறம் அதுவே பழகிடும் அப்படின்ற கதையா?
ஆ அது இது இது வந்து இது வந்து யூஷுவல் எல்லாருக்குமே.
ம். ஆமா.
ஆ, இது வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே வரும்.
ம் ம்.
அந்த டைமில் வந்து நம்ம இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் போகக்கூடாது எப்போவுமே.
ரொம்ப சூப்பர் சார். உங்களுடைய கேள்விகள்
அந்த ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்துல எவ்வளோ சண்டை வந்திருக்கும் உங்க ரெண்டு பேருக்குள்ள?
சூப்பர். இதை தான் எதிர்பார்த்தேன். இப்பதான் வந்து நம்ம களத்துக்குள்ளார வந்து இறங்குறோம். அந்த மொத வருஷம் உங்களுக்குள்ள எவ்வளவு ச- எவ்வளவு சண்டைகள் வந்திருக்கும்?
முதல் போட்ட சண்டைன்ட்டு எல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ.
எங்கள் எங்கள் ஃபேமிலியில் கொஞ்சம் சேஞ்ச் இருந்தது எங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட. அப்போ கூட அவர் என்கிட்ட காமிக்கல, அந்த டைமெல்லாம் என்கிட்ட காமிக்கவே இல்லை. எந்த ஒரு சண்டையும் இல்லை. அந்த பிரச்சனை வந்து பெரியவங்களுக்குள்ளே தானே போவோம். என்ன அவர் அது போல் பார்க்கவே இல்லை. நான் சின்ன பொண்ணாக இருந்ததுனால எனக்கு குக்கிங் தெரியாதனால உப்பு கம்மியாக இருக்குது போட்டுக்கோ அப்படி தான் சொல்லுவார்.
ம் ம்.
இதை பண்ணிக்கோ அதை பண்ணிக்கோ தான் சொல்லுவார்.
மொத வருஷத்துல சண்டை இல்ல, மொத மொத போட்ட சண்டை பெரிய சண்டை, பெ- சின்ன சண்டையா கூட இருக்கலாம். இதான் எங்களுக்குள்ள வந்த முதல் பிரச்சனை.
அது இத்தனை வருஷத்தில் மறந்துட்டேன்னா என்னவோ தெரியல.
ஐயோ, ரொம்ப சந்தோஷம். நல்லது நல்லது மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, அப்படியே அந்த கபிள்ஸ்ட கொடுப்போம். நீங்க அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்விகள்.
நீங்க முதல் வருஷத்துல கஷ்டமும் பட்டிருப்பீங்க, சந்தோஷமாவும் இருந்திருப்பீங்க. அந்த தருணத்தை எங்க கிட்ட பகிர்ந்துக்கங்க.
முதல் வருஷம் வந்து கல்யாணம் ஆன முதல் வருஷம் வந்து எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. என்னன்னா அண்ணன் சொன்ன மாதிரி தான் சரியான புரிதல் புரிதல் எங்களுக்குள்ள இல்லை. அதனால என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோன்றதை வந்து எங்களுக்கே இன்னும் தெரியாம தான் இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அப்புறம் தான் அதாவது கல்யாணம் ஆன முதல்லயே வந்து எங்களை தனியா வச்சுட்டாங்க, தனி கொடுத்தனும் போயிட்டாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு கரெக்டாக ஒன் இயர் வெட்டிங் ஆனிவர்சரி இது பண்ணி முடிச்சு அடுத்த நாளே நாங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளே வந்துட்டோம். அப்போ வந்து எங்களுக்குள்ள வந்து நிறைய எப்படின்னா ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. எப்படின்னா ஒரு சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் இருக்கும்போது நம்ம வந்து அந்த அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு அப்போவே எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் எதிர்பார்த்த நேரம் அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. அதனால இவர வேலை அந்த மாதிரி அப்படி போட்டது போயிட்டதுனால நாங்கள் இந்த ஃபேமிலியில் இது பண்ணணும். எனக்கும் வந்து பதினெட்டு வயசுல தான் எனக்கும் கல்யாணம் ஆச்சு, அரேஞ்ச் மேரேஜ் தான். அதனால வந்து எங்களுக்கு வந்து குடும்பத்தில் எப்படி நாங்கள் எப்படி செயல்படணும் அப்படின்றது எனக்கு தெரியல.
எப்ப மேம் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த குடும்பத்து வாழ்க்கையில வந்து நம்ம இப்பதான் இப்படி செயல் இப்படிதான் செயல்படணும் அப்படின்ட்டு?
ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஒரு ஒருத்தருடைய இதுவும் வந்து எனக்கு அனுபவமாக தெரிஞ்சுது.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் என்கிட்ட சொல்லும் போதும் இது பண்ணும் போது, இப்போ ஒரு நாத்தனார் இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னா இப்போ அவங்களுக்கு பொண்ணு வீடு பார்க்க போகணும் அப்படின்னும் போது, இப்போ நான் தான் மூத்த மருமகளாக இருந்தாக்கா நான் தான் வந்து எல்லாமே செய்யணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு ஓ இவ்வளோ நம்மளுக்கு இவ்வளோ ஒரு பங்கு இருப்பு இருக்கா அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
செய்யணும். கண்டிப்பா. ம் ம்
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு நான் செய்யும் போது இப்போ நம்ம இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதுனால எனக்கு வந்து அதில் தான் எனக்கு ஈடுபாடு இருந்தது.
ஸோ குடும்பத்தை கட்டமைக்கிறதுல உங்களோட ஈடுபாடு அதிகமா இருந்திருக்குது.
என்னோட ஈடுபாடு இருந்ததே தவிர எனக்கு வந்து இப்போ இப்போ இருக்கிற யங் யங்ஸ்டருக்கெலாம் வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிக்க முன்னாடியே பேசிக்கிறாங்க, பழகிக்கிறாங்க.
ம்
எங்களுக்கு அதை நாங்கள் முகங்கூட பார்க்கல.
அதை ஃபீல் பண்றீங்களா ரொம்ப? இந்த கப்புள்ஸ்லாம் இந்த கப்புள்ஸ்லாம் எவ்வளவு ஜாலியா ஊர் சுத்துறாங்க
ரொம்ப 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 அதாவது இவங்கள பார்த்து நாங்கள் ரொம்ப ஏங்குறோம் கண்டிப்பா.
ஏங்குறீங்க. ஓகே.
ஏன்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர் வந்து ரொம்ப அட்வான்ஸாக போறாங்க.
ம் ஆமா.
எங்களுக்கு வந்து முகம் பார்க்காத நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
Okay, super ma'am. அப்படியே இந்த கேள்வி நான் உங்கள்ட்ட கொண்டு போறேன். நீங்க யார் வேணா பதில் சொல்லலாம். நீங்க அவங்க இதை பார்த்து இந்த விஷயம் வந்து நீங்க எங்க என்ஜாய் பண்ற பார்த்து நாங்க ரொம்ப ஏங்குறோம் அப்படின்றாங்க. அது மாதிரி அவங்க இந்த காலத்துல எந்த என்ஜாய் பண்ணாங்க, அதை பார்த்து நாங்க ஏங்குறோம் அப்படின்னு உங்கள்ட்ட ஏதாவது இருக்கா?
ஆ சார் அது வந்து எப்படின்னா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு வீடு பார்க்க போவாங்க.
ஆமா
இப்போ அவர் தான் சொன்னாங்க, நான் வந்து பொண்ணை பார்த்ததே இல்லைன்னு சொல்லி. ஸோ அதை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சார்.
ஆமா, மிஸ் பண்றோம். அது சர்ப்ரைஸ், அந்த ஈகர்.
சார் சர்ப்ரைஸாக இருக்கும் அது.
ஆமா, ஒரு ஆவலோட போய் பாக்குறது. ஏன்னா நான் முன்னாடியே பாத்துட்டீங்க, லவ் மேரேஜ் வேற சொன்னீங்க. அந்த பொ- பொண்ணு மா- பொண்ணு வீட்டை போய் பாக்குற சினாரியோ எல்லாம் நடந்து.
அதெல்லாம் நடந்தது சார்.
ஆமா,
நம்மளுக்கு இப்போ லவ் பண்ணிட்டதுனால தெரிஞ்சிருச்சு சார் இவங்கன்னு சொல்லிட்டு.
தெரிஞ்சதுனால ஒன்னும் அது பெருசா அது இதாகல.
ஆமாம், இப்போ இவங்க சொல்லும் பொழுது அது ஒரு சர்ப்ரைஸாக அந்த இடத்துல இருந்திருக்கும். ஸோ அதை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சார்.
சர்ப்ரைஸா இருக்கும். ரொம்ப super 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 super. So சந்தோஷம். இங்க நீங்க ஒரு விஷயத்தை மிஸ் பண்றீங்க, அங்க அவங்க ஒரு விஷயத்தை மிஸ் பண்றாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இந்த ஒன் இயரில் கிஃப்ட் யார் ஃபஸ்ட்டு கொடுத்தீங்க?
ரொம்ப சூப்பர்.
நான் தான் கொடுத்தேன் ஃபஸ்ட்டு.
ஆ,
அவங்க பிறந்த நாளுக்கு ஒரு சேரீ ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
சாரி வாங்கி கொடுத்தீங்க. எப்ப கொடுத்தீங்க சார்? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கொடுத்தீங்களா இல்ல ஆக பிறகு?
கல்யாணம் என்கேஜ்மெண்ட் முடிச்ச உடனே பர்த்டேக்கு வந்ததுக்கு.
என்கேஜ்மெண்ட் முடிஞ்சா பர்த்டே, கல்யாணத்துக்கு முன்னாடி நடுவுல பர்த்டே வந்துருச்சோ? அந்த பர்த்டேக்கு சர்ப்ரைஸாவே கொடுத்தீங்களா?
ம்
மாமியார் தெரியுமா?
தெரியும்.
இல்ல வீட்டுல மேல தூக்கி போட்டுட்டு ஓடிட்டீங்களா?
இல்லை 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 தெரியும் தெரியும்.
தெரியும் தெரியும். ஓகே, சந்தோஷம். என்ன கலர் சாரி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
Maroon with white
Maroon with white. நீங்க என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க அவருக்கு?
நான் இன்னும் பண்ணல.
இன்னும் பண்ண இல்ல, இது வரைக்குமே பண்ணலையா?
ம் இது வரைக்குமே பண்ணல.
இல்ல இது ஏன்? என்ன என்னன்னா இப்போ நான் நிறைய இடங்கள்ல பாத்துட்டேன், ஆண்கள் வந்து நிறைய எக்ஸ்பிரஸ் பண்ணலனாலும் ஆனா கொடுக்கறதுல அதிகமா இருப்பாங்க. இதை இப்போ ஒய்ஃபுக்கு இதை வாங்க கொடுக்கணும். ஆனா இல்ல, இங்க யாருக்கு லேடிஸ் யாரு கடைசியா நீங்க மேம், நீங்க சார் கொடுத்த கிஃப்ட் சொல்லுங்க.
லேட்டஸ்ட்டாக மோதிரம் வாங்கி கொடுத்து.
முதல்ல வாங்கி கொடுத்தீங்க.
ஆ,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்த கிஃப்ட்?
ஃபர்ஸ்டெல்லாம் நான் நாங்கள் வேலைக்கு போகிறது இல்லைல்ல, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு இது காசு நாங்கள் வாங்குறதுல தான் இருப்போம் இல்லையா?
ஓகே, வீட்ல இருக்கிறீங்க. ஆ ஓகே, வாங்குறதுல இருக்கிறீங்க, அதுல ஃபிக்ஸடா இருக்கீங்க வாங்குறதுலான்னு.
ஆ,
ஓகே, இந்த ஜெனரேஷன் அப்படியே போவோம். நீங்க முத முத உங்க கணவர் கொடுத்த கிஃப்ட், முத கிஃப்ட் கொடுத்துருக்கீங்களா? என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க?
Ring ring
ring. எப்ப கொடுத்தீங்க? முதல் கிஃப்டே அதான். Okay, two thousand eighteen.
two thousand eighteen
Okay, love பண்ற டைம்லயே கொடுத்துட்டீங்க. அப்ப ரொம்ப சந்தோஷம்.
கொடுத்தாச்சு.
அடுத்து நீங்க அங்க
நான் தான் ஃபர்ஸ்ட் கிஃப்ட்.
நீங்க தான். சூப்பர் மேடம். அப்ப நான் கரெக்டா என்னோட ப்ரெடிக்ஷன் கரெக்டா தான் இருந்திருக்குது. என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஷர்ட் எடுத்து கொடுத்தேன் அவங்களுக்கு.
ரெண்டு ஷர்ட் எடுத்து கொடுத்தீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்க?
நான் தான் என் கணவருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்தேன்.
ஆ,
என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு பர்த்டே ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் ஹேட் வாங்கி கொடுத்தோம்.
Super madam. இந்த ஜெனரேஷன் கேப் ஏன் இந்த இந்த இதுல இந்த கான்வர்சேஷன் நான் ரொம்ப அழகா கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். நீங்க இந்த கப்புள்ஸ் அப்படியே கணவர்கள் கொடுத்திருக்காங்க, இவங்க வந்து வாங்குற இடத்துல மட்டும்தான் இருக்கிறாங்க. இங்க அப்படியே கணவர்கள் வாங்குற மனநிலையில மா- மாறிட்டாங்க, மனைவிகள் மார்கள் வந்து கொடுக்கிற இடத்துல இருக்கிறாங்க. என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க மேடம்?
என்ன காரணம்னா, இப்போ இருக்கிற பசங்கள்லாம் ஏர்ன் பண்ணுறாங்க.
ம்.
நாங்கள் ஏர்ன் பண்ணாமல் வீட்டில் இருந்ததுனால எங்களால் கொடுக்க முடியாது.
வீட்டுல இருந்தனால உங்களால கொடுக்க முடியல. வேற ஏதாவது கேள்விகள்?
உங்களோட திருமண வாழ்க்கையில நீங்க உங்களோட கோவத்தை வெளிப்படுத்தாம என்னைக்காவது இருந்திருக்கீங்களா? இல்ல ஒரு சின்ன விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து போவீங்களா?
ம்.
இருந்திருக்கு. கோவம் இல்லாமலாம் இருக்காது.
ம்.
யாருக்கிட்டயும் சரி கோவம் இருக்கும்.
ம்.
எனக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அம்மா இப்படி பேசுறாங்க, நீ உங்க தங்கச்சியை இப்படி பேசுறாங்க, நீ கேட்க மாட்டியாப்பா, இப்படிதான் வரும்.
ம். இப்படிதான் ஆரம்பிக்கும் எல்லார் வீட்லயும் இந்த மாமியார் நாத்தனார் கொடுமைகள்.
இப்படிதான் எல்லாம் எல்லாமே இப்படிதான் ஆரம்பிக்கும்.
ஆ.
அப்ப அவர் என்ன சொல்லுவாரு, நீ நான் வந்து வேலைக்கு போறேன், நீங்க தான் வீட்டில் இருக்கீங்க, நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
அது நீங்க கூட்டு குடும்பம் வேற இல்ல. ம்.
இதை வந்து என்கிட்ட நீங்க கொண்டு வந்தீங்கன்னா பிரச்சனை வேற மாதிரி ஆகும்.
ம். கொண்டு வரக்கூடாது. ம். ம்.
நீயே பேசி நீயே முடி, நீயே இது பண்ணிக்கோ அப்படின்னு அதுதான் சொல்வாரே தவிர அந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் அவர் வரவே மாட்டார்.
ம். பஞ்சாயத்துக்கெல்லாம் போகல. அப்படி இருந்தாலும் இவரே வந்து அவரே அமைதியாக்கிறாரு, விட்டு கொடுத்துட்டு விட்டு கொடுத்து போயிடுவாங்க.
நாங்க ஆமா ஆமா விட்டு கொடுத்து போயிடுவேன் நான்.
ஓகே சார், நீங்க சொல்லுங்க.
ஆமா கண்டிப்பா
நான் எப்போவுமே என் மனைவியோட எப்படி சொல்லுவேன்னாக்கா, நமக்குள்ளே எந்த சண்டை வந்தாலும் சரி, அன்றைக்கி பொழுது போகிறதுக்குள்ளே சமாதானமாக போயிடணும். அது வந்து இன்னொரு நாளைக்கு வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது.
Super sir. கேரி ஃபார்வர்டே பண்ணக்கூடாது, அன்னைக்கு டே அன்னையோட முடிஞ்சிடணும்.
அன்னி அன்னையோட முடிச்சு அன்றைக்கி சமாதானம் ஆகிடணும்.
ஓகே. ஆனா மேடம் அந்த ஞாபகம் வச்சு நீங்க அன்னைக்கு அப்படி சொன்னீங்களே அது மாதிரிலாம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இது அது அது அந்த மாதிரி பேசுனாங்கனாக்கா நான் கண்டுக்காமல் போயிடுவேன்.
Super sir.
ரெண்டு தடவை சொல்லி பார்ப்பாங்க, இந்த மனுஷன் என்ன இப்போ கம்முனுக்கிறாருனாக்கா அவங்கள
அமைதியா போயிருவாங்க, அவங்களே விட்டுருவாங்க. சார் அப்ப நல்ல ஆயுதம் பாருங்க.
முடிஞ்சு போச்சு.
இந்த பாயிண்ட்டை நானும் எடுத்துக்கிறேன் சார். அடுத்த ஏதாவது பேச நம்மளும் மல்லு கட்டி போய் பேசுறதுக்கு அமைதியா போய் படுத்துறதுன்னு
ஏன்னா இப்போ அதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டாக்கா இன்னொரு அது ஒரு செகண்ட் டே வந்து இன்னொன்று பிர பிரச்சனை இன்னொன்று அப்படியே ஒன்று மூணு நாலு சேர்ந்துட்டு அப்படியே மொத்தமாக அடிச்சானாக்கா சிக்கலாகிடும் குடும்பம்.
இன்னொரு பிரச்சனை வரும். உலகின் மிக சிறந்த ஆயுதம் அமைதி.
அமைதி அமைதி.
கணவன்கள் எடுக்க வேண்டிய முதல் ஆயுதம் அமைதி. நல்லது சார். மேடம் நீங்க அப்பயுமே ஏதோ கொடுங்க கொடுங்க.
என எனக்கு நாற்பத்தோரு வருஷம் ஆகுது.
ம்.
இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன்.
ம்.
கோவம் வரும், கத்துவார், நானும் கத்துவேன். எனக்கும் டென்ஷன் ஆனால் நானும் கத்துவேன், அவருக்கு டென்ஷன் ஆனால் அவர் கத்துவார். என் மேலே தப்பு இல்லாமல் அவர் கத்துனாருன்னா நான் கம்முனாயிடுவேன்.
ஆ.
நான் எனக்கு கோவம் வந்துடும். நான் தப்பு செய்யலைன்னும் போது எனக்கு கோவம் வரும். அப்போ நான் பேச மாட்டேன், எதுவுமே கண்டுக்க மாட்டேன்.
என்ன மேம் இது புதுசா இருக்கே, தப்பு செய்யலன்னு கோவம் தான் நான் எதிர்த்து கேட்பேன்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. ஆ.
ஆஹா, எனக்கு கோவம் வந்துடும், கேட்க மாட்டேன்.
ஆ.
கேட்டால் தான் சண்டை பெருசாகும்.
ஓ,
அதனால் நான் தப்பு செய்யலை, நீ அதை சொல்லும் போது எனக்கு கோவம் அதிகமாக வரும், அமைதியாக போயிடுவேன்.
அப்ப அமைதியா போயிருவீங்களா மேம்? சூப்பர் பாயிண்ட், ட்விஸ்டா இருக்கு மேம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நான் இது மாதிரி யாரும் கேள்விப்படல.
நான் அது
என் மேல தப்பு இல்லை, நீ எப்படிடா என்ன கேட்கலாம் அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு வந்து நின்னு.
நான் கோவப்பட்டா நானே கேட்கறதும் உண்டு.
ம்.
கேட்பேன் நானே, நான் இது செய்யலைல்ல கேட்பேன்.
ம்.
அதுக்கு ஆர்கியூமெண்ட் வேற மாதிரி போச்சுன்னா கண்டுக்க மாட்டேன்.
அப்ப நீங்க எடுக்க மனைவிமார்கள் எல்லாரும் எடுக்க வேண்டிய என்ன ஆயுதம்னா இந்த அமைதி. அதாவது என் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுட்டா நான் எதிர்த்து கேள்வி கேட்க வேணாம், அமைதியா போறது ஒரு சிறந்த வழி.
ஆ நான் கேட்பேன் கேட்பேன் நான் செய்யலைன்னு கேட்பேன். அது வேற மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டுக்காம விட்டுருவேன், அதோட விட்டுருவேன்.
ரைட்டு.
இல்ல, மேடம் சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்தது. ஏன்னா இப்ப அவங்க தப்பு செஞ்சு அதை நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி இது தப்புன்னு சொன்னாலே அவங்க செம கோவப்படுவாங்க.
சொல்றோம் கண்டிப்பா. ம்.
இவங்க தப்பு செய்யாம அவங்க கோவப்பட்டே நான் அமைதியாக தான் இருப்பேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
இல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு அந்த பாயிண்ட். இது வந்து எதிர்பாராத ஒரு கருத்து.
அதான் நான் அவங்க சொல்லும் போது நான் என் மனைவியை தான் பார்த்தேன், இப்படியே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
அஹ், ரொம்ப சந்தோஷம். இப்போ உள்ள யங் கப்பிள்ஸ் வந்து மேம் இந்த பாயிண்ட் உண்மையில நான் ரொம்ப எடுத்துக்கிறேன், எல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய பாயிண்ட். பிரச்சனைன்னு வரும்போது என் மேல தப்பே இல்லைனாலும் அமைதியா போயிடுறது நல்லது, பரவாயில்ல அவங்க பேசட்டும் அப்படின்னு அமைதியா போயிடுறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்றது ரொம்ப சந்தோஷம். சார் நீங்க சொல்லுங்க சார். ஆ ஆ
அவங்க சொன்ன பாயிண்ட் பிடிச்சிருக்கு. ஸோ நானும் இவங்க ரிக்வஸ்ட் பண்ணுறேன் அந்த மாதிரி இருக்கணும்ன்ட்டு.
ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிட்டீங்களா? ஓ, நிகழ்ச்சியில என்னென்னமோ நடக்குதுங்க. ரைட், ஓகே, சொல்லிடுறது இப்ப இதே மாதிரி நீ இருந்துரு அப்படின்ட்டு. இப்ப நான் உங்கள்ட்ட கேட்க கேள்வி, நீங்க உங்களோட இருபது நாள் வாழ் திருமண வாழ்வுல இப்ப இந்த இருபது நாள்ல சண்டைன்னு ஏதாவது வந்திருக்குதா? அதை எப்படி அமைதியாக்குனீங்க, சமாதானமாக்குனீங்க? பக்கத்து
சண்டைலாம் எதுவும் வந்ததில்ல. மாமியார் சொல்லி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கோவம் வரும்போது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுமா, இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும், அவர் கோவப்பட்டாலும் நீ எதுவும் கண்டுக்காத, அவன் விளையாடுவான், அதுக்கப்புறம் மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுனால நான் அந்த மாதிரி தான் இப்போ இது.
ம் ம் வச்சுக்க மாட்டான். ஓகே, நீங்க அடுத்து வேற ஏதாவது ஸ்பெஷலான கேள்விகள் ஏதாவது அவங்களை கேட்கணும்னு இருந்தீங்கன்னா?
ஜாயிண்ட் ஃபேமிலி எப்படி மேம் ரன் பண்றீங்க?
ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா வந்து எல்லாமே சண்டை சச்சரவு எல்லாமே இருக்கும்.
அதிர்ஷ்டமா?
அதுக்கப்புறம் வர ஒரு புரிதல் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாத்தனார்கிட்ட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசும்போது நம்ம அவங்ககிட்ட பேசும்போது அந்த ஒரு அனுபவம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்பயும் கூட்டு குடும்பமா தான் இருக்கீங்களா?
இப்போ வந்து எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ, அவங்கவுங்க ஃபேமிலியா இருக்காங்க.
இப்போ வந்து எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியாக அவங்கவுங்க இருக்காங்க.
எத்தனை வருஷம் இந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையில இருந்தீங்க?
நாங்கள் வந்து இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வருஷமாக இருந்தோம்.
அப்பா, சூப்பர் மேம், ரியலி அப்ரிஷியேட். நாங்க எல்லாரும் ரொம்ப மனதார பாராட்டுறோம். இருபத்தி நாலு வருஷம் கூட்டு குடும்பமா, மா நாத்தனார் எல்லாருமே, மாமியார் மாமனார் எல்லாம் ஒரே வீட்டுல.
இருந்தது இருந்தது ஆமாம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க கல்யாணம் ஆகிட்டு தனியாக அவங்கவுங்க போயிட்டாங்க. ஆனால் எதனா ஒரு நல்லது எது கெட்டது இருந்தாலும் எல்லாரும் நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தான் முடிவெடுப்போம். எல்லாமே நாங்கள்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்போம். ஆனால் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்காது, இருக்கும். இருந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர புரிதல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். என்னையும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் அவங்களையும் நான் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது.
வேற ஏதாவது கேள்விகள்?
உங்க கணவர்கிட்ட நீங்க எதனா எதிர்பார்த்துருக்கீங்களா?
சூப்பர்.
எனக்கு வந்து எதிர்பார்ப்பு வந்து அப்பத்துலேருந்து இல்லை. எனக்கு வந்து அது நினைக்க தெரியல. இப்போ இருக்கிற உங்களை இங் உங்களே பார்த்து இப்போ நீங்களாம் ஒரு பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணிக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணிக்கிறீங்க.
ம் ம்
எனக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டு ஆன அடுத்த மாதம்தான் எனக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட் பண்ணார்.
ம்
அதுலேருந்து இது இருபத்தி ஒன்பது வருஷமாக அவர் தான் எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கார்.
ம் நீங்க பண்றது இல்ல.
ஏன்னா நான் வந்து எதிர்பார்த்தது என்னென்னா, இப்போது இப்போ இப்போ உங்களை பார்த்து நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா நீங்களாம் வந்து எக்ஸைட்டிங்காக ரொம்ப இது பண்ணுறீங்க, சஸ்பென்ஸாக இதை சீக்ரெட்டாக இது பண்ணணும், அந்த மாதிரி அவர் என்கிட்ட பண்ணதில்லை.
ம்
ஆனால் அந்த நேரத்தில் நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன். இப்போது இப்போ நம்ம நிறைய டிவி சினிமாலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, படம்லாம் நிறைய பார்க்குறோம்.
ஆமா. ம் ம்
இப்போ இருக்கிற தம்பதியர்லாம் வந்து எவ்வளோ ஒரு இதுவாக இருக்கா, அந்யோன்யமாக ரொம்ப இருக்காங்க, எல்லாமே பகிர்ந்துக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் நாங்கள் வந்து இருக்கிற காலத்தில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி செய்யலையே, நம்ம இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, எனக்கு இந்த மாதிரி கிடச்சா இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ட்டு நான் நிறைய ஏங்கியிருக்கேன்.
உங்களுக்கு அப்ப அவர் கணவர் வந்து அது பண்ணல, அந்த எதிர்பார்ப்பு இருந்தது.
எனக்கு அவர் தான் கிஃப்ட் பண்ணுவார்.
ஓ, அவர் தான் பண்ணுவாரு, நீங்க பண்றது இல்ல.
அதாவது நான் பண்ணதில்லை.
ஆ.
நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம என்னைய கூட்டு போய் எனக்கே கிஃப்ட் வாங்கி கொடுப்பார்.
ம் ம் நீங்க பண்ணா நல்லா இருக்கும். ஓ, சர்ப்ரைஸா எனக்கு வந்து வாங்கி கொடுத்து வாங்கி கொடுக்குறது.
சர்ப்ரைஸாக அவர் வாங்கி, இப்போ நீ இந்த பர்த்டே வருது, வெட்டிங் டே வருது, இந்த நீ வா நீ போய் வாங்கிக்கோ அப்படி தான் சொல்வாரே தவிர வாங்கி வச்சுட்டு சஸ்பென்ஸாக கொடுக்கணும் அப்படி அப்படி பண்ணது கிடையாது.
ம் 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 அப்படி நினைச்சதில்ல. ம்
உனக்கு என்ன பிடிக்குமோ அது நீ வாங்கிக்கோ அப்படிதான் அவர் சொல்வார்.
ம் ஆ
ஆனால் என்னுடைய விருப்பம் என்னன்னா, எனக்கு தெரியாமையே எனக்கு திடீர்னு எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன்.
ம்
இப்ப நீங்க அவங்களுக்கு அந்த பரிசு வாங்கி கொடுத்துருக்கீங்களே, அதுல ஏதாவது அவங்க குறை சொல்லியிருக்காங்களா?
அந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் நான் இட்டுன்னு போயிட்டு ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிஃப்ட்டு பர்த்டேக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க.
ஆ ஆ பர்த்டேக்கு சார். சூப்பர் சார், உங்க விலையும் சூப்பர் ஹையா இருக்கு சார்.
அவர் செலக்ட் பண்ண சாரீ தான் நான் கட்டுவேன்.
ம் ஓ ம்
அது வெட்டிங் டேவாகட்டும் பர்த்டேவாகட்டும், எந்த இப்போ நம்ம எந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு
உங்களுக்கு பிடிக்கலனாலும் உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ அந்த சாரி தானா?
இல்லை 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 நான் ஒரு ரெண்டு மூணு சாரீ எடுத்து வச்சிருவேன்.
ஆ ஆ
அவர்ப்பா இது எது பிடிக்குது பாருப்பா அப்படின்னா அவர் பார்ப்பாரு, இது எடுத்துக்கோ அப்படின்னு.
ம் நானும் அப்படிதாங்க. ம்
இது அவர் எடுத்து கொடுத்த சாரீ தான் இன்ன வரைக்கும் நான் கட்டிட்டு இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். ம்
இன்னைக்கு அவர் எடுத்து கொடுத்த சாரியை தான் நான் கட்டிட்டு வந்திருக்கேன்.
super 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 ma'am, super sir.
ம்
நீங்க கேள்வி.
அது மாதிரி வந்து எப்போவுமே வந்து எந்த பெண்ணாக இருந்தாலும் தன் புருஷனை வந்து வாங்கி கொடுக்குற எந்த கிஃப்டாக இருந்தாலும் அவங்களோட குடும்பத்தினோட நிலைமை தெரிஞ்ச பெண்ணாக இருந்தால் ஒரு நாளும் குறை சொல்ல மாட்டாங்க.
ம் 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 குறை சொல்ல மாட்டாங்க. இல்ல அவங்க சொல்லியிருக்காங்களா? இல்ல சொன்னதே இல்லை இது வரையும்.
எங்கள் எங்கள் வீட்டில் அது மாதிரிலாம் இது வரைக்கும் சொன்னதில்லை.
உங்க வீட்டில் அது மாதிரி இது வரையும் சொன்னதே இல்லை.
அது மாதிரி எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க.
எந்த குறையும் இல்லை. யார் நல்லா சமைப்பீங்க, யார் நல்லா சாப்பிடுவீங்க?
நான் நல்லா சமைப்பேன், அவர் நல்லா சாப்பிடுவார்.
நீங்க நல்லா சமைப்பீங்க, நல்லா சமைப்பீங்க, நல்லா சார் சூப்பர் சார்.
ம்.
என்ன என்ன அவருக்கு ரொம்ப பிடிக்கும்?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு. அவங்க வைக்கிறதுல மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். சார் நீங்க?
நான் ஆக்சுவலாக பேச்சுலராக இருக்கும்போதே நான் சமைச்சு சாப்பிடுவேன்.
Super sir.
அதனால் வந்துட்டு நான் வந்து நானும் சமைப்பேன், ஒய்ஃபும் நல்லா சமைப்பாங்க.
ஓ, ரெண்டு பேருமே நல்லா சமைப்பீங்க.
ம் இப்போ என்னை விட்டுட்டு பசங்கிட்ட போயிருந்தாங்களே ஒரு வருஷம், நான் தனியாக தானே சமைச்சு சாப்பிட்டுருந்தேன்.
ஆ சூப்பர். ஓ, ஒரு வருஷம் அங்க போயிடுறாங்க பசங்களை போய் பாத்துக்கிறதுக்காக.
பசங்கிட்ட போயிடுவாங்க.
ஓகே, டே கேர் ஒர்க்குக்கு போயிடுறாங்க. அதனால நீங்க உங்க வீட்டுல டே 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 நைட்டா வேலை பாக்குறீங்க.
ஆமாம், நான் அழகாக சமைச்சு நான் சாப்பிட்ருவேன். அதனால் எந்த பயம் இல்லை.
Super sir, super sir,
இப்போ சப்போஸ் அவங்க என்னால் முடியலன்னாக்கா நான் ரெடியை ரெடி பண்ணி வச்சுட்டேனாக்கா சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
super sir, super sir. எனக்கெல்லாம் இந்த தோசை தவிர வேற எதுவும் தெரியாது சார். நியூ கப்பிள் பீட்டர், சமைப்பீங்களா?
சார் எனக்கு வந்துட்டு ரொம்பலாம் அதாவது ஆ, ரொம்பலாம் சமைக்க மாட்டேன்.
ம் தெரியும்.
ஓரளவுக்கு சமையல் தெரியும். ஆமா.
அவங்க சமைச்சு கொடுத்ததுலயே இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா?
ஆ, சாம்பார் சாதம் அவ்வளோ அழகா செய்வாங்க சார்.
சரி ரைட்டு, கூப்பிட்டுருங்க ஒரு நாள்.
ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா வாங்க.
Okay right. Sir நீங்க சமைப்பீங்களா?
ஆ சமைப்பேன்.
நல்லா சமைப்பீங்க.
ரெகுலராக சமைக்க மாட்டேன்.
ஆ
என்னைக்காவது இன்ட்ரெஸ்ட் எடுத்து சமைச்சா நல்லா டேஸ்ட்டாக செய்வேன்.
நல்லா டேஸ்டா சமைப்பீங்க.
ஆமாம்.
ஓகே மேடம் எப்படி நல்லா சமைப்பாங்களா?
ஆ நல்லா செய்வாங்க.
அவங்க சமைக்கிறதுல இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பூரி நல்லா செய்வாங்க.
எது சார்?
பூரி பூரி ஆமாம், பூரி நல்லா செய்வாங்க.
பூரி. ஆ ஓகே சூப்பர். ம் ம் ம்
தோசை நல்லா ஸ்பெஷல் தோசை மாதிரி சூப்பராக ஹோட்டலில் செய்கிற மாதிரி நல்லா செய்வாங்க.
ஸ்பெஷல் தோசை மாதிரி ஹோட்டலில் செய்கிற மாதிரி. ஓகே சார், அப்படியே அடுத்து அந்த கப்பிள்ஸ்ட போயிடலாம்.
ஆமாம்.
இது வரைக்கும் நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி. ஸோ அம்மா தம்பியோட ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுவாங்க.
Joint family.
ஸோ எனக்கு இண்டிவிஜுவலாக இது வரைக்கும் நான் பண்ணல.
ம் இதுவரையும் அவங்க பண்ணி கொடுக்கல உங்களுக்கு?
அதாவது இது எனக்கு தெரியல அந் எல்லாம்.
தெரியல அவங்க பண்ணாங்களா, யார் பண்றாங்கன்னே தெரியல சார்.
ஸோ எனக்கு வந்து லாஸ்ட் டைம் தோசை மட்டும் பண்ணி கொடுத்தாங்க.
இருபது நாள் ஆச்சு இல்லை சார்?
நேற்று தான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
நேத்து நேற்று சாப்பிட்டீங்க, நல்லா இருந்துச்சா?
சட்னி சூப்பராக இருக்கும்.
சட்னி சூப்பரா இருந்துச்சு. அம்மா வைக்கிறதோட நல்லா இருந்துச்சா?
ஆ
எப்படி கோத்து விட்டேன் பாத்தீங்களா? போனோன்னே இருக்கு. இத்தனை வருஷத்துல இருபது நாள் வந்தோடனே உங்க அம்மா இவங்க சார் ரெண்டு பேர் ஆஹ் இப்படி நீங்கன்னா நீங்க தப்பிச்சிருப்பீங்க.
இல்லை, ரெண்டு பேரும் செம்ம ஸ்டேட் ஒரே மாதிரி.
நீங்க என்ன பிராக்டிஸ் பயிற்சி வேண்டும், நீங்க எல்லாம் இருந்து கத்துக்கங்க. அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி மெயினா.
இல்லை இல்லை, ஏதோ
ஓகே, நான் நான் தெளிவாயிட்டேன், நாலு வருஷத்துல எல்லாம் தெளிவாயிட்டேன். ரெண்டு பேருமே சூப்பரா வைப்பாங்க. இப்ப என்கிட்ட பிரியாணி ஒய்ஃப் என் பிரியாணி சூப்பரா வைப்பாங்க, ஆனா இருந்தாலும் எங்க அம்மா வந்து இன்னும் அழகா வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடணும். ரெண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணி கத்துக்கங்க சார், வாங்க வேண்டியதுன்னா நிறைய இருக்கு.
ஓகே ஓகே.
Okay okay, next question நீங்க ஏதாவது கேட்க வேண்டியது?
உங்க கணவர் உங்களுக்கு எவ்வளோ சிறப்பானவர்?
சூப்பர். உங்கள் கணவர், எல்லா எல்லா கணவரும் இருப்பாங்க. அதான் நான் ஒரு புத்தகத்துல படிச்சேன், உலகத்துல மிக சிறந்த கணவர் யார் தெரியுமா? யார் தெரியுமா? யார் தெரியுமா சார்? யார் சார்? சூசையப்பர். நான் நினைச்சேன் இந்த சார் சூசையப்பர் தானே நான் நினைச்சேன் நீங்க இந்த ஆன்சர். நான் ஒரு புத்தகத்துல ஒரு காமெடியா பார்த்தேன் நான். உலகத்துல மிக சிறந்த கணவர் யாருன்னா என் பக்கத்து வீட்டு கணவர், உலகத்துல மிக சிறந்த மனைவி யாருன்னா என் பக்கத்து வீட்டு மனைவி. இந்த நம்ம எப்பயுமே இந்த கம்பேரிசனுக்குள்ளேயே ஓடிடுறோம். நம்மளுடைய வாழ்க்கை வந்து எப்படின்னா இந்த கம்பேரிசன், அவன் புருஷன் அப்படி செய்யறான், இவன் பொண்டாட்டி இப்படி இருக்கிறா, நீ தான் இருக்கியே அப்படி ஏதோ ஒரு தருணத்துல நம்ம எல்லாருக்கும் அந்த மைண்ட்ல வந்திருக்கும். ஆனா உங்க கணவர்கிட்ட இந்த குணம் சிறந்தது, உங்க கணவர் சிறந்தவர் நான் எதுல சொல்வீங்க?
அவர் வந்து எல்லா இடத்துலையும் அமைதியாக போயிடுவார்.
ம் மேடம் வந்ததுல இருந்தே அமைதி அமைதி.
அமைதியில சாதிக்காதது ஒன்றுமே கிடையாது.
ம்
அது சைலண்ட்டாக போயிடுவார். இப்போ ஆர்கியூமெண்ட்டுன்னு ஒன்று வந்தால் தான் அதுக்கு வந்து வாக்குவாதம் நிறைய வரும். இப்போ இந்த இடத்துல பிரச்சனை இருக்கும் போது அதை புரிஞ்சுக்குவார். புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து அவர் பேசுவார். பேசிட்டு அதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்துச்சுன்னா அமைதியாயிடுவார். இப்போ இது நம்ம பேசினா இது தெளிவு கிடைக்கும் அப்படின்ற இடத்துல அவர் புரிஞ்சுட்டு அமைதியாயிடுவார்.
ம் அமைதியாயிருவார். சிறந்த குணம்.
எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நான் சிறந்த குணமாக நான் யோசிக்கிறது வந்து எந்த ஒரு பேட் ஹேபிட்ஸும் இல்லாமல் இருக்கிறது எனக்கு ஹாப்பி.
சூப்பர். அதுதான் ரொம்ப சிறந்த குணமா நீங்க பாக்குறீங்க.
ஆ ஆ அதுதான் நான் சிறந்த குணமாக பார்க்குறேன்.
ஓகே, அப்படியே சார்ட்ட கொடுங்க. சார், நீங்க மேடம்கிட்ட பார்த்து இதுதான் என் ஒய்ஃப்ட்ட இருந்த சிறந்த குணம் அப்படின்னா என்ன என்ன சொல்றீங்க?
சிறந்த குணம்னு சொன்னாக்கா, நான் இங்கே பதினேழு வருஷமாக இல்லாதப்போ மூன்று குழந்தைங்களை வந்து தனிப்பட்ட ஆளாக இருந்து அவங்க மூணு பேரையும் ஒரு நல்ல லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்தவங்க.
ம் சிங்கப்பெண். ஆ super super sir, super madam.
சிங்கப்பெண்ணு தான்.
ம் அப்படியே நம்ம அப்படியே இங்கே போவோம் சார். மேடம் நீங்க சொல்லுங்க, இந்த இருபது நாள்ல என் கணவரிடம் நான் பார்த்து சிறந்த குணம் இது, நான் பார்த்து வியந்த சிறந்த குணம் இதுன்னு. ம்
ம், அவங்க வந்து ப்ரேயருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்ச தருணம்.
ரொம்ப சந்தோஷம். அவங்க சொல்லும் போதே அவங்க கண்ணுல வந்து அந்த ஆனந்த கண்ணீரை வந்து நான் பாக்குறேன். ரொம்ப இதா சொல்றேன். எப்படி சின்ன பிள்ளையில இருந்தே வா, ரொம்ப பக்தியான பையனா நீங்க?
ஆமாம், லைட்டாக.
லைட்டா லைட்டா. ஓகே, சொல்லுங்க பீட்டர்.
என்னோட மனைவி கிட்ட வந்துட்டு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. ஸோ எவ்வளோ தான் வந்து நம்ம பேசினாலும் ஒரு கோவப்பட்டுட்டாலும் அடுத்த ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் அதை மறந்துட்டு உடனே சரி ஓகே பரவாயில்ல நெக்ஸ்ட் அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவாங்க அவங்க.
ம் ம்
ஸோ அது வந்து அவங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது எனக்கு.
நெக்ஸ்ட் மூவ் ஆன் உடனே.
ஆமாம், உடனே நான் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே நின்னா கூட சரி பரவாயில்ல ஓகே.
சூப்பர் சார். பரவாயில்ல மேடம். சேத்தா மேடம் அடிச்சாலும் பரவாயில்ல, அடித்தாலும் விடுத்தாலும் நல்ல குணங்கள்லாம் நிறைய வச்சிருக்கீங்க மேடம். ரொம்ப சந்தோஷம். அது ரொம்ப எனக்கு அது அது குடும்ப வாழ்க்கையில அவங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு நாள் அன்னையோட பிரச்சனையை முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்றது ரொம்ப நல்லது. நீங்க
எப்ப கால் பண்ணாலுமே சாப்பிட்டியான்னு ஃபர்ஸ்ட் கேட்பார்.
ம்
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட.
நிறைவான கேள்வியா உங்க எல்லாருக்கும் நான் ஒரு கேள்வி வந்து நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு ரெண்டு கேள்வி உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒண்ணு, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை இப்போ உங்களுக்கு அப்படி இருக்குதா சார்? சொல்லுங்க சார்.
என்னுடைய வாழ்வு எப்படின்னாக்கா, இப்போ பசங்களும் குடும்பத்தை விட்டு நான் வெளியே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருந்துட்டேன்.
Right, okay. ஆ,
இப்போ இப்போ இருக்கும்போது இப்போ எப்போ இருக்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கேன். இப்போ அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சந்தோஷமா இருக்கு. நீங்க நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சது. ரொம்ப சூப்பர், சந்தோஷம் சார். சார் நீங்க நினைச்ச மாதிரி Super sir.
நான் நினச்ச மாதிரி என் வாழ்க்கை கரெக்டாக தான் இருக்குது.
ம்,
என் பையனை ஒரு லைஃப் செட்டில் பண்ணணும்னு நினச்சா செட்டில் பண்ணிட்டேன் நான்.
செட்டில் பண்ணிட்டீங்க. நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்து நம்ம வந்திருக்கிறோம். நான் நினைச்ச வாழ்க்கை எனக்கு கிடைக்கலனாலும் கிடைச்ச வாழ்க்கைய நினைச்சிட்டு சந்தோஷமா நான் ஏத்துட்டு போகணும், எல்லாத்தையுமே நான் நிறைவா எடுத்துக்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப அழகா இந்த நாற்பத்தி ஒரு வருடங்களை கடந்து இருபத்தி ஒன்பது வருடங்களை கடந்து நமக்கு படங்களாக அல்லாமல் பாடங்களாக இன்னைக்கு நம்ம மத்தியில வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு நிறைவான வாழ்க்கையில நம்ம நிறைவா எல்லாத்தையுமே எடுத்துட்டு போனா எந்தவித ப்ராப்ளமும் இருக்காது அப்படின்ற ஒரு செய்தியை நமக்கு வழங்கியிருக்கிறாங்க. நிகழ்ச்சியின் நிறைவு பகுதியாக நம்ம வந்திருக்கக்கூடிய அனைத்து தம்பதிகளுக்கும் நிறைவு செய்தியை வழங்கி இறை ஆசிரியை நமக்காக பெற்றுத்தர மாதா தொலைக்காட்சியின் இயக்குனர் தந்தை அவர்களை கரவொலி எழுப்பி வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். EllamAzhagagaMaarum இந்த நிகழ்ச்சியில இவ்வளவு அழகான தம்பதியர்களை வந்து அதான் பல ஆண்டுகளை கடந்த தம்பதியினரையும் கூட்டு வந்திருக்கிறோம்.
ம்
ஒரு ஆண்டுகளை கூட கடக்காத தம்பதியரையும் கூட்டு வந்து இந்த அனுபவ பகிர்வை வந்து நம்ம கொடுத்திருக்கோம். ஃபாதர், உங்களுடைய கருத்து ஃபாதர்?
போப்பாண்டவர் பத்தாம் பத்திநாதர் அவர் போப்பாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு அந்த திருநிலைப்படுத்தினதுக்கு வந்து அடையாளமாக பொதுவாக ஆயர்னாலும் சரி போப்பாண்டவர்னாலும் ஒரு மோதிரம் அணிவிப்பாங்க, மோதிரம் கொடுப்பாங்க.
ம் ம் ஆமா ஃபாதர். எஸ் எஸ் ஃபாதர்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா வந்து அவர் திரு அவையை திருமணம் செய்து கொண்டார்.
ஓ
அதுதான் அதுக்குடைய அடையாளம்.
ம்
திரு அவையினுடைய மணவாளன் அவர் வந்து, சரிங்களா?
சூப்பர் ஃபாதர். ம்
அப்போ அவர் அதை காமிச்சு அவங்க அம்மாட்ட அவங்க அம்மாட்ட காமிச்சு இப்படி பெருமையாக அப்படி காமிச்சாங்க, மோதிரத்தை பார்த்தியாம்மா நான் போப்பாண்டவர்.
ம் ம் ம்
அப்போ அவங்க அம்மா வயசான அம்மா, அவங்க மோதிரத்தை அப்படி காமிச்சு இது இல்லாட்டி அந்த மோதிரம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்.
காமிச்சு இல்லைன்னா இந்த மோதிரம் இல்ல,
இது வந்ததுனால தான் அந்த மோதிரம் அப்படின்னாங்க.
அந்த மோதிரம்.
ஒரு கீழ திருச்சபை ஆயர் அவர்கள் சொன்ன கருத்து, இன்றைக்கும் ஆசிய நாட்டு பகுதிகளிலே ஆசிய நாட்டு பகுதியிலே ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இவைகளை தவிர ஆசிய நாடுகளினுடைய பகுதிகளிலே தெய்வ பயம், ஒழுக்கம் இவைகள் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறது.
ஒழுக்கம்
ஏனென்றால் இன்றைக்கு இங்கு குடும்பம் இன்னும் உயிரோடு இருக்கிறது.
உயிரோடு இருக்கிறது.
குடும்பம் போச்சுன்னா அம்புட்டும் போச்சு.
இறுதியா ஒரு சிறிய ஜெபத்தோட இந்த நிகழ்ச்சியை நம்ம நிறைவு செய்யலாம் ஃபாதர்.
நன்றி.
Yes father.
எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இந்த அற்புதமான நாளுக்காய் நன்றி கூறுகிறோம். அழகான ஒரு குடும்பத்தின் வழியாக கடவுளின் மீட்பை நீர் எங்களுக்கு நிறைவாக அருளினீர். புனித சூசையப்பர், கன்னி மரியா, குழந்தை இயேசு என்ற அழகான ஒரு குடும்பம் இந்த உலகத்தை, இந்த உலகத்தின் வரலாற்றை, மனிதனின் மாண்பை அது புரட்டி போட்டது, மனிதனின் மாண்பை உயர்த்தி காட்டியது. நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களது குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களது குடும்பங்களை நீரே பாதுகாத்தருளும். உமது மூவொரு இறைவனாகிய உமது குடும்பத்தில் இருக்கின்ற அன்பு, ஒற்றுமை, ஒருவர் ஒருவரை மதிக்கின்ற மனநிலை, ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை முழுமையாய் எங்களது குடும்பங்களில் இருக்கவும், எங்களது குடும்பங்கள் எல்லாம் உமக்குகந்த திரு குடும்பமாக வாழவும் நீரே உமது ஆவியானுடைய வல்லமையை ஆற்றலை நிறைவாக கொடுத்தருளும். குடும்பத்தை அழகாக வழிநடத்திய எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, குடும்பத்தை பாதுகாத்த எங்களது புனித சூசையப்பரே, நீர்கள் தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசும்படியாமை கெஞ்சி கேட்கிறோம் என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.
புனித யோசேப்பு கன்னி மரியாவின் கணவர் திருநாளை முன்னிட்டு மாதா தொலைக்காட்சி முன்னெடுத்த EllamAzhagagaMaarum குடும்பங்கள் அழகாக இருந்தால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக நன்றிகள். ஃபாதர், உங்களுக்கு நன்றி ஃபாதர். மீண்டும் மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.